தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் யாவரையும் தேசத்திற்காக ஜெபிக்க அன்புடன் அழைக்கிறோம். வருகிற திங்கட்கிழமை ஜனவரி 26ஆம் தேதி நம் இந்திய தேசத்தின் 77வது குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசத்திற்கான சிறப்பு ஜெபம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை இணையதளம் வாயிலாக நடைபெற உள்ளது. பாரமுள்ள தேவ பிள்ளைகள் எங்களை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு கூகுள் மீட் லிங்க் அனுப்பப்படும். நாம் அனைவரும் தேவ சமூகத்தில் ஒருமனப்பட்டு நம் இந்திய தேசத்தின் எழுப்புதலுக்காக ஒன்றிணைந்து ஜெபிப்போம். வாஞ்சையோடு கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் நன்மையானதை தருவார். நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். ஆமேன்.
தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் 1 ராஜாக்களின் புஸ்தகம் அதிகாரம் 6 வசனம் 13. இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் என்றார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை கைவிடாத தேவனை நாங்கள் இந்த காலை வேளையிலே நாங்கள் தொழுது கொள்ளுகிறோம் சுவாமி. ஆம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் ஒரு நாளும் கைவிடுகிறது இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே, ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாய் இருக்கிற எங்கள் நடுவிலே நீர் உலாவி ஆண்டவரே ஒரு நாளும் கைவிடாத தேவனாய் எங்கள் மத்தியிலே நீங்க வாசம் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே எந்த பாதையிலே நடந்து வந்தாலும் நீர் அவர்களை கைவிட மாட்டீங்க. அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் மேல நீர் பிரியமாய் இருக்கிறபடினாலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் சொந்த ஜனமாய் ஏற்றுக்கொண்டு இருக்கிறதுனாலும் நீர் ஒரு நாளும் கைவிட மாட்டீங்கப்பா. அதற்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வனாந்திர பாதையில நீங்க கைவிட மாட்டீங்க, தனிமையின் பாதையில நீங்க கைவிட மாட்டீங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, சிறுமையும் எளிமையும் மாணவர்களை நீங்க கைவிட மாட்டீங்க, குருடரை நீங்க ஒரு நாளும் கைவிட மாட்டீங்கப்பா. அந்த தேவன் இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் எந்த பாதையில ஆண்டவரே தனித்தவர்களாய் ஆண்டவரே கைவிடப்பட்டவர்களாய் எளியவர்களாய் ஆண்டவரே நெருக்கப்படுகிறவர்களாய் நடந்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தேவனை நோக்கி கூப்பிட்டு கைவிடாத தேவனை ஆண்டவரே தங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டு ஆண்டவரே உறுதியாய் இருந்து ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஆண்டவரே ஒரு நாளும் சோர்ந்து போகாதபடிக்கு ஆண்டவரே அந்த வார்த்தைகளை நிலை கொண்டு இருந்து ஆண்டவரே கைவிடாத தேவனை பற்றி கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.